எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டினுடைய இனிய வாழ்த்துக்களோடு இந்த பதிவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். மறுஜென்மம் எடுக்கும் காலம் என்பதில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கும் போதே ஆறாம் இடத்திலே சனியும் சுக்கிரனும் இணைந்திருப்பது ஒரு அற்புத யோகமாக அமைகிறது. ஒரு அனவ யோகத்திலே உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் முகப்பொலிவையும், சந்தோஷம் வந்தாலே முகத்திலே ஒரு பொலிவு, தேஜஸ் கூடும். அமைதியான ஒரு முகம் என்பது மனதில் அமைதி இருந்தால்தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைதியையும் அதன் மூலமாக சந்தோஷத்தையும் தரும். அது மட்டுமல்லாமல் பல நாட்கள் இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சாமர யோகம் என்பது ஏற்படும் சந்திரன் மற்றும் குருவினுடைய அமைப்பினால். இதனால் நல்ல விஷயங்களை கற்று ஃபைன் ஆர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நுணுக்கமான விஷயங்களும் கற்று தேர்வதற்கு ஒரு அமைப்பு ஏற்படுதும். குழந்தைகளின் வழியாக சிறு சிறு செலவுகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு சந்தோஷத்தை நிலைத்து தரக்கூடிய அமைப்பு. அதன் மூலமாக மற்றவர்கள் உங்களுடைய நிலையை எதையுமே ஆட்டி அசைத்து பார்க்க முடியாத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைகிறது. மீண்டும் என்னுடைய இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டுகளோடு இந்த பதிவை கன்னிராசி அன்பர்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்களாக இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்பதன் மூலமாக அவ்வப்போது நான் தரக்கூடிய பதிவுகளின் மூலம் அவ்வப்போது கிரகநிலைகள் தரக்கூடிய அனுகூல கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை நீங்கள் பெற முடியும். அன்பு நேயர்களே, மாதத்தினுடைய பல நாட்கள் நிச்சயமாக நிபுண யோகம் அமைகிறது. முதலிலே சூரியன் புதனோடு இணைந்து மாதத்தில் பதினாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருப்பார். இந்த பார்வை பலம் என்பது உங்களுடைய தொழில் நிலைகளிலே இருக்கும். ஆகையினாலே உங்களுடைய பெயரை இழந்த ஏதேனும் நற்பெயர் இருந்தால் அதை மீட்டெடுப்பதற்கு, தொழிலிலே வளம் பெறுவதற்கான சிறப்புகள் இருக்கும். அதே சமயத்துல இருபத்தி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல செவ்வாய் வக்கரம் நீச்சம் பெற்றிருக்கக்கூடியவர் பதினோராம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வருவார். ஆகையினாலே உங்களுடைய தொழில் நிலை, வேலை, வியாபாரம் இந்த இடங்களிலே கோபப்படாமல் மனதை அமைதியாக வைத்து பொறுமையோடு இருக்கும்போது வெற்றியை பெற முடியும். மேலும் இந்த பதிவினிலே ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வெற்றி பெற வேண்டும் என்றால் நல்லதை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தால் போதுமா, எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் இந்த பதிவிலே நாம் முழுமையாக விவரமாக தெரிந்து கொள்வோம். மாதத்தினுடைய மத்திய பகுதியிலே புதிய எண்ணங்கள் மனதிலே தோன்றி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அந்த எண்ணங்கள் எழுச்சிக்கான ஒரு வழியை தரும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கன்னிராசிக்காரர்களுக்கு பல எதிர்பாராத அனுகூல திருப்பங்கள் இருக்கும். எல்லாவற்றையும் சரியான திட்டமிடல் மூலமாக செயல்களை கச்சிதமாக செய்யக்கூடிய வல்லமை கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கும், இருக்கிறது.
நம்பிக்கைக்குரிய நல்ல நல்ல முதலீடு வாய்ப்புகள் எல்லாம் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், அதாவது இந்த ஜனவரி மாதம் தொடங்கும் போதே அற்புதத்தோடு இருக்கும். ஆனால் மாதத்தினுடைய நடுப்பகுதியில சற்று உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் தேவை. சில நிதி சிக்கல்கள் உடல்நலம் சரியில்லை என்றால் ஏற்படும். குடும்பத்திலே நல்லிணக்கம், தொழில் முன்னேற்றம் மற்றும் நீங்கள் சரியான வகையிலே திட்டமிட்டு செயல்படும் போது அந்த திட்டத்தின் மீது சற்று கவனம் செலுத்தினால் வெற்றியை சொல்லி மாளாது மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். முக்கிய கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கும்போது, குறிப்பாக முக்கிய மற்றும் பெரிய கிரகங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் சனி மற்றும் குரு ஆகிய இரு கிரகங்களும் அற்புத அனுகூல பலன்களை தருகிறது. ஆறாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி மூல திரிகோணம் சுக்கிரனோடு இணைவு. ஒன்பதாம் வீட்டில் குரு வக்ரம். இது உங்களுக்கு மகத்தான சிறப்பான அனுகூல பலன்களை தருகிறது. ஜனவரி இருபத்தி எட்டுல சுக்கிரன், அந்த சுக்கிரனானவர் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு மெட்டீரியல் கெயின்ஸ், பொருள்களின் மூலமாக வரக்கூடிய ஆதாயங்களை அற்புதமாக தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி இருபத்தி ஒன்றில ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் செவ்வாய் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பத்தாம் வீட்டில இருப்பார். ஆகையினால அந்த ரிலேஷன்ஷிப் விஷயங்களில், உறவுகளிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஜனவரி பதினாலு முதல் மகர சங்கராந்தி முதல், அதாவது தை மாதம் துவங்குவது முதல் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தாம் வீட்டில இருக்கிறார். ஆகையினால சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யக்கூடாது. ஏனென்றால் இது உங்களுடைய அறிவுத்திறனையும் புத்திசாலித்தனத்தையும் சோதிக்கக்கூடிய நிலைகளாக அமையும். அதனால் எதையுமே சற்று நல்ல ஆலோசனையோடு குடும்ப உறுப்பினர்களை எந்த விதத்திலுமே கோபப்படுத்திக் கொள்ளாமல் நீங்களும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கும்போது வெற்றி நிச்சயம். இதுதான் கவனம். குடும்ப வாழ்க்கையில இந்த மாதத்தை பொறுத்தவரை சிறப்பாகவே அமையும். இருந்தாலும் குடும்பத்திலே பரஸ்பரம் மற்ற நபர்களோடு இருக்கக்கூடிய அந்த சந்தோஷ உணர்வுகள் எல்லாம் மேலோங்கும். வீட்டிலே திருமணம் போன்ற நல்ல விஷயங்களுக்கான பேச்சும் அதற்கான வேலைகளும் முழு நாளும் முழு மாதமும் உங்களை ஓடியாட வைக்கும். பிஸியாகவே இருப்பீர்கள். உறவுகள் நட்புகள் புதிதாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தது போல் எல்லா உறவுகளும் மாறுவதற்கு சிறு காலம் பிடிக்கும். அது ஆகையினாலே சிறு சிறு மன வருத்தங்கள் ஏற்பட்டால் வெளியே காட்டிக்கொள்ளாமல் எப்படி சீராக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டால் விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறும். மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் பல விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். வெளியே சென்று வருகிறீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்களே உங்களுடைய வாகனங்களை ஓட்டி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதுல கூடுதல் கவனம் தேவை. கூடிய வரையில ஒரு அந்நிய நபரை உங்களோடு அழைத்து செல்வதோ, குடும்ப உறுப்பினர்களை உங்களோடு அழைத்து செல்வதோ, இல்லை என்றால் பொது பயணங்கள், பொது போக்குவரத்து, உங்களுடைய சொந்த வாகனத்தில் செல்வதற்கு பதிலாக அரசு இருக்க அரசு விடக்கூடிய பஸ், ட்ரெயின் போன்ற விஷயத்திலே பயணம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும்.
தொழில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் கன்னிராசி அன்பர்களினுடைய நிதிநிலை, பொருளாதாரம் நிலை நல்ல நல்ல அமைப்புகளை நிச்சயமாக உங்களுக்கு தருகிறது. ஒரு தொழில் அதிபராக இருக்கிறீர்கள் என்றால் இது லாபத்தை தரக்கூடிய நிச்சயமான அற்புத மாதம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எதிர்பாராத அதிர்ஷ்ட லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏதேனும் முதலீடுகள் இதற்கு முன்பு செய்திருந்தீர்கள், மறந்து விட்டீர்கள் என்றால் அது சார்ந்த விஷயத்தை பாருங்கள். நிச்சயமாக அதில் ஒரு திடீர் ஆதாயம் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏதோ பங்கு சந்தையில பணம் போட்டு நீண்ட நெடுநாட்களாக அது ஜீரோவிற்கே சென்று விட்டது என்று நினைத்ததை கைவிட்டிருந்தீர்கள் என்றால் இப்போது அதன் மீது ஒரு கண் வையுங்கள், ஏதோ லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. புதிய ஒரு விஷயத்தை, புதிய தொழில், புதிய வியாபாரத்தை துவங்க கட்டி அமைப்பதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு இது அனுகூலமாக மாதமாக அமைகிறது. மாணவர்களாக இருக்கிறீர்கள், ஒரு கல்லூரி படிப்பிலே இருக்கிறீர்கள் என்றால் அதிலே ஆர்வம் குறையும், வேலையிலே நாட்டம். ஏனென்றால் வேலைக்காகத்தானே படிப்பது, பெரும்பாலும் அதுதான் எல்லோருடைய லட்சியமாக இருக்கும். ஆகினாலே அந்த வேலைக்கான நாட்டம் அதிகரிக்கும். ஜனவரி மாதத்தில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. ஒருவேளை விளையாட்டுத்துறையில இருக்கிறீர்கள் என்றால் அதிலும் கூட நல்ல ஆலோசனை பெறும்போது பாராட்டு பத்திரம் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. வேலையிலே நீங்கள் இருக்கிறீர்கள், நீண்ட நெடுநாட்களாக பணிச்சுமை இருக்கிறது, ஓய்வு ஓய்வு இல்லை, ஓயாமல் உழைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் இப்போது அதிலிருந்து ஒரு ஒரு விமோசனம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல திருப்திகரமான ஒரு வேலை என்பது அமையும். உங்களுடைய முதலாளியோ அல்லது மேலதிகாரியோ உங்கள் மீது, உங்களுடைய வேலையின் மீது மகிழ்ச்சியாக இருந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை தரலாம், சம்பள உயர்வை தரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கிறது. குறிப்பாக மாணவர்களாக இருக்கிறீர்கள், ஏதேனும் போட்டித் தேர்வு, அரசு வேலைக்காக நேர்காணல் இருக்கிறது என்றால் சரியான முறையிலும் சீரிய முறையிலும் நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் தயாரிப்பு இருந்தால் நிச்சயமாக அசாத்திய வெற்றியை, சாதனை வெற்றியை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. காதல் காதலை பொறுத்தவரை இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாயினுடைய நிலைகளை வைத்து பார்க்கும்போது காதல், பெண் தேடுவது, வரன் தேடுவது இந்த ஜனவரி மாதம் அவ்வளவு உகந்த மாதமாக, அதாவது ஏற்ற மாதமாக இருப்பதற்கான வாய்ப்பு சற்று குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளை கைவிடாமல் இருக்கும்போது வெற்றி. உங்களுடைய ரகசியம் அந்தரத்தை உங்களுக்கு மிக நெருங்கியவர் என்றோ மிக நெருங்கிய உறவு என்றோ யாரிடமோ சொல்லும் போது அது சற்று சிக்கலை ஏற்படுத்தலாம். கவனம். உறவுகளுக்குள், காதல் உறவுகளுக்குள், கணவன் மனைவி உறவுகளுக்குள் பிரிவை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் கூட சிலர் எடுக்கலாம். அதில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தராமல் அதை முறியடிப்பது முக்கியம். திருமண வாழ்க்கை, திருமணம் ஏற்கனவே திருமணம் நடந்திருக்கிறது. அந்த திருமணத்திலே கணவன் மனைவிக்குள் ஏதேனும் ஒரு கசப்பான சம்பவங்கள் இருக்கிறது என்றால் நிதானம், பொறுமை, விட்டு கொடுத்து பேசும்போது இப்போது கெட்டுப்போன உறவுகளும் கூட கெட்டியாக இறுக பற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பிரச்சனைகள் விரைவிலே தீரும். உடல் நலத்தை பொறுத்தவரை ராசியில் கேது இருப்பது மிக கவனம். ஏனென்றால் ராசியில் கேது இருக்கும்போது ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவிற்கு அவ்வளவு சாதகமாக சொல்வதற்கு இல்லை. ஏதேனும் சிறு சிறு கோளாறுகள், உபாதைகள் இருக்கும். குறிப்பாக நீங்களே வெளி உணவுகளை சாப்பிடுவது இவ இது இவையெல்லாம் நீங்கள் குறைத்துக் கொள்ளவில்லை என்றால் அது சிறு சிக்கல்களை தொடர்ந்து உங்களுக்கு தருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆகையினாலே செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு பிரச்சனைகள் வருவதற்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் கூட தொடர்ந்து சரியான முறையிலே சமைக்கப்படாத உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது பிரச்சனை ஏற்படும். வெளியில் சாப்பிடுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. அவ்வப்போது ஆன்லைன் ஆர்டர்களை போட்டு போட்டு சாப்பிட்டு வயிறை கெடுத்துக் கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. சத்தான உணவுகளை சாப்பிடுவது நல்லது. மன ரீதியாக மன அழுத்தங்கள் குறையக்கூடிய அற்புத மாதமாக இது அமைகிறது. உங்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய எதிலுமே ஒரு அற்புத வெற்றியை பெற்றுவிடுவதற்கான வாய்ப்பை இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தருகிறது. இந்த மாதத்திலே சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் சந்திராஷ்டமம் துவங்குவது ஜனவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து ஐம்பது பி எம் துவங்குகிறது. முடிவு என்பது ஒன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு மணி நாற்பத்தி ஆறு பி எம் இதிலே முடிகிறது. ஆகையினாலே எட்டு ஒன்பது ஜனவரியிலே எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய நாட்கள் முழுவதுமாகவே உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கிறது. ஆகையினாலே இந்த சந்திராஷ்டம தினங்களிலே முக்கிய வேலைகளை மிக கவனத்தோடு செய்வது, அல்லது புதிதாக ஒரு வேலை என்றால் அந்த புதிய வேலைக்குள் ஈடுபடாமல் இருப்பது, புதிய ஒப்பந்தங்கள் ஏதேனும் வருகிறது என்றால் சற்று இந்த நாட்களிலே தவிர்ப்பதுதான் உத்தமமாக இருக்கும். ஏனென்றால் சந்திராஷ்டமம் என்பது உங்களுடைய மனநிலையிலே திடீரென்று ஏதேனும் ஒரு மாற்றத்தை தரும். அதனால் தவறுகள் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். ஹெவி மிஷினரியை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதிலும் கூட சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுக்கான ஏதேனும் புதிய வாய்ப்புகளை தேடுகிறீர்கள் என்றால் இந்த நாட்களிலே தவிர்ப்பது நல்லது. சூரியனுடைய வழிபாடு, ராகுவிற்கான வழிபாடு, உக்ரதெய்வ அம்மன் சன்னிதானங்களுக்கு ராகு கால வேலையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் மாலை வேளையில நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது மேலும் அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். மேலும் இந்த ஜனவரி மாதத்திலே சற்று கூடுதல் அனுகூலங்கள் பெற வேண்டும் என்றால் சில நாட்களிலே கூடுதல் எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த நாட்கள் ஜனவரி மாதத்தில் ஜனவரி எட்டு, ஒன்பது, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். உடல்நலத்தை பொறுத்தவரை முந்தைய மாதத்தை பார்க்கும்போது இந்த மாதம் சற்று கூடுதல் அனுகூலங்களோட இருக்கும்.
ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மாதத்தினுடைய பிற்பகுதியிலே மையப்பகுதி முதல், அதாவது ஜனவரி மாதம் பதினைந்து துவங்கி சற்று உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். வேலை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தொழில், இவற்றை பார்க்கும்போது ஏதேனும் ஒரு சிறு சிறு மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக நிச்சயமாக அமையும். அன்பு நேயர்களே, கன்னிராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள்.